தினமும் காதலர்கள் தினமே. எனது அன்பு காதலியே, அன்பும் அரவணைப்பும் நற்பண்பும் பாசமும் உழைப்பும் உற்சாகமும் இல்லாமல் சரியான ஜோடி பொருத்தமும் நன்று அமைந்திடாத ஒரு சில மனிதர்கள் ஆண்களுக்கும் ஏன் பெண்களுக்கும் தான் வருடத்தில் ஒரு நாள் மட்டுமே காதலர்கள் தினம். அத்தனையும் தாராளமாக கொடுத்து கொண்டிருக்கும் நீ என்றும் எனக்காகவும் நான் உனக்காகவும் மட்டுமே இருக்கும் போது வருடத்தின் ஒரே ஒரு நாள் மட்டும் அல்ல, வாழும் நாட்களின் ஒவ்வொரு நாட்களுமே காதலர்கள் தினம்தான். என் அன்பே, என் ஆசையே, என் ஆர்வமே, என் ஆருயிரே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.